இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலாக சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கா இல்லை பரப்பிட்டுருக்குறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் ஒரு பக்கம் நமக்கு வந்து வரதான் செய்யுது. என்னென்னா, ஒரு இராணுவ வீரர் என்ன பண்ணுறாருன்னா பேசுகிறார். அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. ஒரு சின்ன கிளிப்பிங் தான் அது. அதில் என்ன அவர் சொல்கிறாருன்னா, நான் வந்து இராணுவ ட்ரெஸ்ஸில் இருக்கிறாரு, ஆர்மி ட்ரெஸ்லேயே தான் உட்காந்து ஃபோட்டோ போடுறாரு, அதாவது வீடியோவே போடுறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த Bigg Boss season seven வந்து நான் வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அது கூட யாருக்காக விரும்பி பார்ப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த இதில் வந்து Archana வை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்றதுக்கான ரீசனையும் அவர் சொல்கிறாரு. எனக்கு வந்து அவங்க வந்து எதாக இருந்தாலும் வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்க, பட்டுன்ட்டு அதுக்கான விளக்கத்தை கிளியராக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாட்டு பாடுறது கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப என்டர்டெயினாக இருக்குது அப்படின்ற மாதிரி. இன்னும் அவங்க என்னென்னலாம் ஒரு டாஸ்க்கே சொன்னால் கூட சரி நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கை தூக்குவாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. இது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இது சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. இதுக்கு வந்து நெகட்டிவாகவும் சரி பாசிட்டிவாகவும் சரி நிறைய விளக்கங்கள் வரதான் செய்யுது. இப்போ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், யார் ஒருத்தருக்கும் அவர் இராணுவ வீரராகவே இருக்கட்டும், இல்லை டாக்டராக இருக்கட்டும், அவர் யாராவனாச்சும் இருக்கட்டும், அவருக்கு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதுக்காக வந்து இவர் சொல்லிட்டாரு, இப்போ வந்து இது வேறு ஏதாவது இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம நினைச்சாலும், எல்லாருமே மனிதர்கள் தான், எல்லாருக்குமே என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றது தேவைப்படுது. ஸோ அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருக்கு வந்து Archana வை ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஒரு விஷயத்துக்காக அவர் பர்சனலாக அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. எனக்கு பிடிக்கும், என்னென்ன ரீசனுக்காக பிடிக்கும், அவ்வளோதான். அவர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டு போயிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இது எதுக்காக இருக்கும், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கருத்துக்கள்லாம் வர தான் செய்யுது. நமக்கு வந்து என்ன தோன்றுறது அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக இது வந்து Archana வை பொறுத்த வரைக்கும் அவர் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லிட்டு போயிட்டாரு. பட் Archana வை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ஒரு டவுன் கொண்டுட்டு வருமோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஏற்கனவே பிஆர் டீமு, அந்த டீமு இந்த டீமுன்னு சொல்லிட்டு இந்த Maya வுடைய Bully கேங்குங்க, அதுங்களுடைய சொம்பு தூக்கி வெளியில் இருக்கிறதுங்க, உள்ளே இருக்கிறதுங்க, இதுங்கெல்லாம் வந்து கதறதை நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்றதே தெரியாத அப்படி அதுங்க அசிங்கமாக வந்து பேசுகிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் இவர் இந்த ஒரு வீடியோவை வெளியிட்டு போட்டிருக்கும்போது இது இதுங்களுக்கெல்லாம் சாதகமாக தான் அமையும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் சரி, அது அவருடைய விருப்பம், அவர் போட்டுக்கிறாரு. அவர் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, அதை பற்றி மற்றவங்களுக்கு கவலை கிடையாது, அவருக்குமே கவலை கிடையாது.
அப்படின்னும் போது அது வந்து இந்த டைமில் வெளியிட்டிருக்கும் போது தான் நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இல்லை இதை Maya வுடைய அந்த மாதிரி கேங்குங்களே, ஏன்னா தர தட்டி நின்றுட்டு இருந்த Maya இப்போ வந்து புள்ளி கேங்கோடைய ஒரு சப்போர்ட்னால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒன்று அப்படியே போயிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி என்ன ஏறினாலும் சரி நாளை தாண்டி போக முடியாது, தினேஷை தாண்ட முடியாது, மணியவே தாண்ட முடியாது முதல்ல. அதுக்குள்ளே எங்கே Archana வுக்கு போகிறது இன்னும் மூணு நாளில் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி கேங்குங்க ஏதாவது தில்லுமுள்ளு வேலை பண்ணுங்களோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா எவ்வளவோ பேர் எவ்வளோ வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், எப்படியெல்லாம் எடிட் பண்ணி போடுவாங்க, என்னென்னலாம் பண்ணுவாங்க, அரசியல் ஆதாயத்துக்காக எப்படியெல்லாம் காலை நக்குவாங்க அப்படின்றது வரைக்கும் நமக்கு தெரியும். அப்படின்னும் போது இந்த விஷயத்த கூட நம்ம அப்படியும் பார்த்துக்கலாம். இல்லை அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அவர் சொல்லிட்டு போயிட்டார், அவர் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அவர் பேசியிருக்கார் அப்படின்னும் பார்த்துக்கிடலாம். அதனால Archana க்கு ஒன்றும் அப்படியே குறைஞ்சிட போகிறது கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதால நம்ம சொல்கிறோம், பார்க்கலாம்.